குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பழங்குடியினர் கௌரவ திருநாளில் பிர்சா முண்டாவுக்கு கௌரவம். ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த பழங்குடியினர் தலைவரும் விடுதலை போராட்ட வீரருமான பிர்சா முண்டாவின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாள் விழா பீகாரில் உள்ள ஜமுய் நகரில் நடந்தது. பிர்சா முண்டாவின் நினைவாக நூற்றி ஐம்பது ரூபாய் நாணயம் மற்றும் சிறப்பு தபால் தலையை பிரதமர் மோடி வெளியிட்டார். இதே நிகழ்ச்சியில் ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களையும் பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், மத்திய மாநில அமைச்சர்கள் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியில் பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த பலர் கௌரவிக்கப்பட்டனர்.
अपने कर कमलों से ये एक सौ पचास रुपए मूल्य का सिक्का है जो शुद्ध चांदी से निर्मित है। जैसा कि स्क्रीन पर।
பிர்சா முண்டாவை கௌரவிக்கும் வகையில் அவரது பிறந்த நாளான நவம்பர் பதினைந்தாம் தேதியை பழங்குடியினர் கௌரவ திருநாளாக கொண்டாடப்படும் என மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. பழங்குடியினர் கௌரவ திருநாளை முன்னிட்டு ஜமுய் நகரில் பழங்குடியினர் தயாரிப்புகள் குறித்த கண்காட்சியையும் பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பழங்குடியினத்தவர் தங்களது தயாரிப்புகளை காட்சிப்படுத்தி இருந்தனர். தமிழகத்தில் உள்ள அரியலூரைச் சேர்ந்த இருளர் சமூகத்தைச் சேர்ந்த தர்மதுரை, எழிலரசி ஆகியோரும் தங்களது தயாரிப்புகளை காட்சிப்படுத்தி இருந்தனர். அவர்களை சந்தித்த மோடி அவர்களது மொபைல் போனை வாங்கி செல்ஃபி எடுத்தார். விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு, மாற்று விமானத்தில் மோடி பயணம். பீகார் மாநிலம் ஜமுய் நகரில் பிர்சா முண்டாவின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். ஆறாயிரத்து அறுநூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை துவக்கி வைத்தார். கூட்டம் முடிந்த பிறகு இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானத்தில் பிரதமர் மோடி டெல்லி செல்ல திட்டமிட்டிருந்தார். ஆனால் பிரதமர் மோடி பயணிக்கவிருந்த விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் அவர் டெல்லிக்கு திரும்புவதில் தாமதம் ஏற்பட்டது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பிரதமர் மோடி தியோகரி ஏர்போர்ட்டில் காத்திருந்தார். டெல்லியில் இருந்து மாற்று விமானம் ஜார்க்கண்ட் வந்ததை அடுத்து பிரதமர் மோடி டெல்லி புறப்பட்டு சென்றார்.
டாக்டர்கள் வந்து பார்க்கல, இப்படி கொன்னுட்டாங்களே. கிண்டி ஹாஸ்பிட்டலில் இளைஞர் மரணம். கிண்டி மருத்துவமனையில் புற்றுநோய் டாக்டர் பாலாஜியை நேற்று முன்தினம் காலை வாலிபர் கத்தியால் குத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மருத்துவ பணியாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்கக் கோரி தமிழகம் முழுவதும் அரசு டாக்டர்கள் நேற்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் செய்தனர்.
ஆனால் அவசர சிகிச்சை பணியை செய்வோம் என அறிவித்திருந்தனர். இந்த சூழலில்தான் சென்னை பெரும்பாக்கத்தைச் சேர்ந்த முப்பத்து மூன்று வயது விக்னேஷ் பித்தப்பை பிரச்சினையால் கடும் வயிற்று வலியால் அவதிப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் இரவு கிண்டி அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். இன்று அதிகாலை அவர் இறந்தார். டாக்டர்கள் போராட்டத்தால் டாக்டர்கள் எட்டிக்கூட பார்க்கவில்லை என மனைவி, தாய், அண்ணன் உள்ளிட்டோர் கதறி அழுதனர். அவசர சிகிச்சை பிரிவு முன் விக்னேஷ் குடும்பத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பான சூழல் உருவானது.
பதிமூணாம் தேதி சரியாக பதிமூணாம் தேதி என்னோடய தம்பி, அவன் பேர் வந்து விக்னேஷ், அவனுக்கு முப்பது வயசு ஆகுது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், வயிறு வலின்னு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போய் கூட்டின்னு போய் பார்த்தோம் சாயந்தரம். அங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது போல் வந்து பித்தப்பையில் கல் இருக்குது, ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்கிறாங்களே, அங்கே வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலும் காசு அதிகமாக இருக்குன்ற காரணத்தினால நாங்கள் அங்கே பார்க்கல. சரி, நம்ம இந்த ஹாஸ்பிட்டல் கிண்டி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்கோசம் இங்கே கூப்பிட்டு வந்தோம். கூப்பிட்டு வந்துட்டு நைட்டு பத்தரை பதினொன்றரை இருக்கும் இங்கே டைமிங். அந்த டைமிங்க்கு வந்து இங்கே கூப்பிட்டு வந்துட்டு எமர்ஜென்சி வார்டு கூப்பிட்டு போனாங்க. வீல் சேரில் வச்சு தான் எமர்ஜென்சி வார்டு கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போயிட்டு அங்கே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் வீல் சேர்லேயே உட்கார வச்சு குனி நிமிரு குனி நிமிரு, இங்கே வலிக்குதா இங்கே வலிக்குதா, ஆ சரி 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 அப்படின்ட்டு ஒரு ரெண்டு ஊசி போட்டுட்டு பார்த்துக்கலாம் இருங்க அப்படின்னா மாதிரி உடனே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் கூப்பிட்டு போயிட்டு இதில் வச்சுட்டாங்க. நார்மல் வார்டுக்கு போட்டாங்க. நார்மல் வார்டு அன்றைக்கி நைட்டு போட்ட நார்மல் வார்டு நேற்று பத்து மணி வரைக்கும் அந்த நார்மல் வார்டில், நார்மல் வார்டுனா அவன் வந்து வயிற்று வலிக்காக வந்திருக்கான்ல, என்ன அவன் உடம்பு எப்படி இருக்குது, அவனுக்கு குளுக்கோஸ் ஏற்றணுமா, பிபி எப்படி, சுகர் எப்படி, எதுவுமே பார்க்கலங்க. ஒரே ஒரு சின்ன இது கூட வந்து பார்க்கல, எப்படி இருக்கான்றது கூட வந்து பார்க்கல, எட்டி கூட பார்க்கல. பார்க்காம இவங்க இஷ்டத்துக்கு அப்படியே பண்ணிவிட்டு பத்து மணிக்கு மேலே அவனுக்கு மூச்சு அதிகமாக வாங்க ஆரம்பிச்சுது. அதனால் செயற்கை சுவாசம் வச்சு மூக்குல ரெண்டு டியூப் போட்டு எமர்ஜென்சியில் கூட்டு போய் போட்டாங்க. ஏதோ இது போடுற மாதிரி போட்டு வச்சாங்கங்க. போட்டு வச்சுட்டு டாயில் பறையில் போட்டு வச்சுட்டாங்களே தவிர அவனுக்கு எவ்வளோ பிபி இருக்குது, சுகர் இருக்குது, அவனுக்கு பிளட் இது எப்படி இருக்குது, ஹார்ட் பீட் எவ்வளோ இருக்குன்றது எதுவுமே பார்க்கல.
ஏதோ தரையில் பாய் போடுற மாதிரி போட்டு வச்சிட்டாங்க.
நாங்கள் பார்க்குறப்ப ஹார்ட் பீட் நூற்றி அறுபத்தி எட்டு இருந்ததுங்க. அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அஞ்சு அஞ்சா கம்மியாக நாங்கள் நாங்கள் உள்ளே போய் உள்ளே போய் பார்த்துட்டு வந்து கேட்குறோம், சிஸ்டர் இந்த மாதிரி இருக்கான சிஸ்டர், சிஸ்டர் இந்த மாதிரி இருக்கான சிஸ்டர் அப்படின்னு கேட்டுனே இருக்கோம். டாக்டர் கூட யாரும் இல்லை. இல்லை இல்லை பார்க்கலாம் வருங்க, பார்க்கலாம் இருங்க, தோறாரு தோறாரு தோறாங்க தோறாங்க தோறாங்க.
டாக்டர் எப்போ வருவான்னு கேட்டால் தோ வருவாங்க, வருவாங்க,
காலையில் ஒம்போதே காலம் சொல்கிறாங்க, இது போல் அவர் பல்ஸு சுத்தமாக போயிடுச்சு, இறக்குற கண்டிஷனில் இருக்காரு அப்படின்ட்டு.
ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருப்பார் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே.
இது என்ன பொதுமக்களுக்கு ஹெல்ப் பண்ணுற ஹாஸ்பிட்டலாங்க இது?
உயிர் காப்பாற்றுவோம் அப்படின்னு ஒரு கேரண்டி கொடுக்க
ஆ இல்லை பொதுமக்களுக்கு உதவி பண்ணுறதாங்க மருத்துவமனை இருக்குது, அரசாங்க மருத்துவ மருத்துவமனை. ஆ இது இவங்களை நம்பி வரவங்களுக்கு இந்த மாதிரி தானே. மருத்துவர்கள் ஸ்ட்ரைக்னா அதை அப்பயே முடிச்சிருக்கலாம். ஒன்று என்ட்ரன்ஸில் ஓபிசி போடுறப்ப எங்களை அமுச்சு விட்டுருக்கலாம், இது கிடையாது அப்படின்ட்டு. அப்படி இல்லையா இங்கே போர்டு வச்சிருக்கலாம், இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டேன்ட்டு. ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம் அப்படின்ற சும்மா பொய் கோசம் ட்ரீட்மெண்ட் பார்க்குறோன்ட்டு உள்ளே கூட்டின்னு போய் சேர்த்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்காம இப்போ ஒரு உயிர் போயிடுச்சு. இது யாருங்க காரணம் இதுக்கு? ஆ இது யாருங்க பொறுப்பு இருக்கிறது? இவங்க மருத்துவர்கள் ஒன்றா வந்து அவ்வளோ பேர் நிற்கிறாங்களே, ஒரு நோயாளி ஒரு பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னு மருத்துவர்களுக்கோசம் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்களா? அப்போ நாங்களாம் யார்? பொதுமக்கள்லாம் யார்? பொதுமக்கள்லாம் யாருங்க? பொதுமக்களாக தான் நீங்கள் இருக்கீங்க. எல்லாமே இருந்தால் ஏங்க இவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க கொடுக்காம போயிருக்க போகிறாங்க? எதுவுமே இல்லாதனால தானே விட்டாங்க. ஃபஸ்ட்டு மருத்துவர்கள் இல்லை, அதற்கான உரிய உபகரணங்கள் இங்கே இல்லை, அதனால தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்காம இந்த வயசில் இதெல்லாம் என்னங்க ஏஜ் ஆகுது? ஏதோ ஒரு நான் ஐம்பது அறுபது வயசு ஏஜ் ஆகியிருந்தா கூட சரின்னு சொல்லாங்க. என்னங்க ஏஜ் ஆகுது? இதெல்லாம் ஒரு ஏஜ் ஆங்க. இந்த வயசில் அவனுக்கு அந்த அளவுக்கு அவங்க ஸ்டெமினா இல்லாமல் இருக்கிறான் அவன்.
இதுகுறித்து மருத்துவமனை இயக்குநர் விளக்கமளித்துள்ளார். தனியார் மருத்துவமனையில் பணம் செலுத்த முடியாமல் கடந்த பதிமூன்றாம் தேதி இரவு கிண்டி மருத்துவமனையில் விக்னேஷ் சேர்க்கப்பட்டார். கடுமையான குடிப்பழக்கத்தால் கணையம் முழுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் இரண்டு சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்ட நிலையில் அட்மிட் செய்யப்பட்டார். அவருக்கு தைராய்டு சுரப்பி வியாதியும் இருந்தது. அவரது உடல்நிலை பற்றி மனைவியிடம் விளக்கி கூறப்பட்டது. இன்று அதிகாலை மூச்சுவிட சிரமப்பட்டதால் செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டது. காலை ஒன்பது பதினெட்டு மணிக்கு இறந்தார் என மருத்துவமனை இயக்குநர் விளக்கமளித்தார்.
நிச்சயமாக மருத்துவ இதுதாங்க. மருத்துவ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவனுக்கு உடம்பு சரியில்லை, உள்ளே இருக்க ஆர்கன்ஸ் ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்றாங்க. ஏன் ஆர்கன்ஸு என்னென்ன ப்ராப்ளம் ஆகிட்டுன்னு பார்த்துக்கணுமா இல்லையா? ரெண்டு நாளில் ஆர்கன்ஸ் உடனே போயிடுமா? ஆ இல்லை ஒரு ஊசி போட்டிங்களா? இல்லை ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா? என்ன தான் பண்ணீங்க நீங்கள்? என்ன பண்ணீங்க? ஒன்றுமே பண்ணலையே. பண்ணாதனால இப்போ ஒரு உயிர் போயிருக்கு. ஃபஸ்ட்டு அந்த எமர்ஜென்சி கூப்பிட்டு போகிற மட்டும் ஒரே ஒரு டாக்டர் வந்து பார்த்துருக்காரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் வந்தாங்களே தவிர நேற்று நைட்டு ஃபுல்லாக டாக்டர் இருக்காங்களானே தெரில. ஒரே ஒரு நர்ஸு மட்டும் தான் உள்ளே உட்காந்துருந்தாங்க. எத்தனை வாட்டிங்க போய் கேட்குறது? எத்தனை நர்ஸு நர்ஸ் வந்துடுவாங்களா? டாக்டர் வந்துடுவாங்களா? இல்லை வருவாங்க சார், வருவாங்க சார். இல்லை காலைல பார்க்கலாம் சார், வருவாங்க சார். மேம் பல்ஸு கம்மியாக இருக்குது, பல்ஸு கம்மியாக இருக்குன்னு சொல்ல வந்துடுவாங்க சார், வந்துடுவாங்க சார், ஒன்றும் ப்ராப்ளம், வருவாங்க வருவாங்க. அவருக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, பார்க்கலாம் பார்க்கலாம். இப்படி தான் இதுதான் முறையாங்க.
திமுக ஆட்சியில் கழுதையை கூட துணை முதல்வராக்குவார்கள். தென்காசி வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் நடந்த ஒன்றிய செயல் வீரர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கலந்து கொண்டார்.
சத்துணவு திட்டம் புரட்சித் தலைவர் பெயர் வாங்கியதுனாலே இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு திட்டம் என்று அந்த பெயர் பலகையெல்லாம் மாற்றுகிறார், ஒவ்வொரு இடத்திலும் மாற்றுகிறார். அதே போன்று அம்மா கொடுத்த மடிக்கணினி திட்டத்தை ரத்து செய்கிறார். அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த குடிமராமத்து திட்டத்தை ரத்து செய்கிறார்கள். அப்படியானால் இதுல என்ன, இந்த திட்டத்தை மட்டுமல்ல, சட்டமன்றத்திலே நாங்கள் சொல்லுகிறோம் தாலிக்கு தங்கம் திட்டம், கறவை மாடுகள் திட்டம் எல்லாம். அப்படியானால் அவருடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சி அதிலே தெரிகிறது. அவை சம்பிரதாயத்துக்காக என்ன நடந்தாலும் சரி, நாட்டிலே இடி விழுந்தாலும் சரி, இலவு விழுந்தாலும் சரி, உடனடியாக அங்கே கேமரா முன்பாக ஒன்று ஸ்டாலின் நிற்பார், இல்லை உதயநிதி ஸ்டாலின் நிற்பார். வேற யாரும் இல்லாத அனாதை கட்சியாக திமுக போய்கொண்டிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே நடைபெற்ற தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று புரட்சித் தலைவர் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வந்திருக்க வேண்டும். அதுதான் மக்கள் தீர்ப்பு. நூத்தி பதினெட்டு தொகுதிக்கு நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலே மோகன்தாஸ் பாண்டியனில் தொடங்கி வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெற்றிருந்தால் பெற்றிருந்தால் நிச்சயமாக திமுக என்கிற கட்சி தமிழ்நாட்டிலே அழிந்து போயிருக்கும். நீங்கள் ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டு சொல்லுகிறீர்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு நாட்டிலே நிலைமை என்ன? இங்கே பேசுகிறவர்கள் சொன்னார்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி என்கிறதுனாலே அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு இதை சொல்லவில்லை. உயர் நீதிமன்றத்துடைய நீதி அரசர்கள் சொல்லுகிறார். உயர் நீதிமன்றத்துடைய நீதி அரசருக்கு என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சி இந்த அரசின் மீது? அவர்கள் சொல்லுகிறார்கள், தமிழ்நாட்டிலே போதைப் பொருள் கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுகிறது, அரசு கட்டுப்படுத்த தவறி இருக்கிறது, இதை நீங்கள் கட்டுப்படுத்தவில்லை என்று சொன்னால் உயர் நீதிமன்றமே குழு அமைத்து இதை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்று சட்டமன்றத்திலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் எச்சரிக்கை மணி அடித்தார். இன்னைக்கு மூன்றரை வருஷத்துல மூன்று லட்சம் கோடி காதிலே வாங்குறதே இல்லை. ஒரு முதலமைச்சர் என்பவர் எதிர்கட்சி தலைவர் சொல்வதை கேட்க வேண்டாமா? இவ அதைத்தான் விருதுநகரிலே வந்து அவர் பேசுகிற போது சொன்னார்கள், நீங்கள் உங்க அப்பா பெயரிலே இன்றைக்கு திட்டங்களை தொடங்குவதிலே காட்டுகிற அக்கறை மக்கள் நல திட்டங்களிலே காட்டுங்கள், நீங்கள் வேண்டுமானால் வாருங்கள், ஒரே மேடை போடுவோம், வாருங்கள் விவாதிப்போம் என்று சொன்னால் அதுக்கு கப்சிப்புன்னு ஊமச்சாமியார் ஆகிறாரு முதலமைச்சர். வாய் திறந்து பதில் சொல்லணும்ல. எதிர்கட்சி தலைவர் என்ற ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்துபவர் தான் எதிர்கட்சி தலைவர். ஒரு ஜனநாயகத்திலே அதிகாரத்தோடு இன்றைக்கு நீங்கள் ஆட்சி செய்கிறீர்கள் என்று சொன்னால் நிழல் அரசாங்கத்தை நடத்துபவர்கள். நாங்க சொன்ன அதிகாரிகள் கேட்க மாட்டாங்க, ஏன்னா நாங்க எதிர்கட்சி. கேட்டா நீங்க என்ன செய்வீங்க? யார் கேட்கிறாங்களோ மக்கள் விரும்புவது, மக்கள் எதிர்பார்ப்பது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இடமாற்றம் அல்ல, ஆட்சி மாற்றம். ஸ்டாலின் வீட்டுக்கு போக வேண்டும், புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். அதுக்கு செயல் வீரர்கள் வீராங்க. எந்த கேள்விக்கு பதில் சொல்றது? இப்ப உதயநிதி ஸ்டாலின் புதுசா வந்திருக்கிறார், அவர் வரட்டும், அவங்க கட்சியில மெஜாரிட்டி இருக்கு, கழுதைக்கு வேண்டுமானாலும் துணை முதலமைச்சர் கொடுத்துக்கங்க, எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஏன்னா மக்களுடைய தலை விதி, அதை தான் நாங்க பார்க்கணும். கழுதைக்கு கொடுத்து குதிரைன்னு சொன்னாலும் சரி, பூனைக்கு கொடுத்து புலின்னு சொன்னாலும் சரி, எலிக்கு கொடுத்து சிங்கம்னு சொன்னாலும் சரி, இன்னும் ஒரு வருஷ காலம் அந்த சகிப்பு தன்மையோட இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் பொறுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உங்களை வீட்டுக்கு அனுப்புவது நிச்சயம். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை கோட்டைக்கு அனுப்புவது.
காவிரி கடைமுக தீர்த்தவாரி புனித நீராடிய பக்தர்கள் துலாக்கட்டத்தில் கோலாகலம். பக்தர்கள் புனித நீராடியதால் ஏற்பட்ட பாவச் சுமையால் கருமை நிறமடைந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளும் மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டத்தில் புனித நீராடி சிவனை வழிபட்டு தங்கள் பாவச் சுமைகளை போக்கிக் கொண்டதாக புராண வரலாறு சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் முழுதும் சிவாலயங்களிலிருந்து சுவாமிகள் புறப்பாடாகி தீர்த்தவாரி உற்சவம் நடக்கிறது. இந்த துலா உற்சவத்தின் முக்கிய நிகழ்வான கடைமுக தீர்த்தவாரி இன்று நடந்தது. மயூரநாதர் கோவில் ஐயாரப்பர் சுவாமி, படித்துறை காசி விஸ்வநாதர், தெப்பக்குள காசி விஸ்வநாதர் கோவிலிலிருந்து பஞ்சமூர்த்திகள் காவிரி தென்கரையில் எழுந்தருளினர். ஞானாம்பிகை சமேத வதான்கேஸ்வரர், காசி விஸ்வநாதர் கோவில்களிலிருந்து பஞ்சமூர்த்திகள் காவிரி வடகரையில் எழுந்தருளி அஸ்திர தேவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. தென்கரையில் திருவாவடுதுறை ஆதீனம் அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையிலும், வடக்கு கரையில் தருமபுரம் ஆதீனம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த சுவாமிகள் முன்னிலையில் பூஜைகள் நடந்தது. பின்னர் இரண்டு கரைகளிலும் தீர்த்தவாரி உற்சவம் ஒரே நேரத்தில் நடந்தது. திருவாவடுதுறை, தருமபுரம் ஆதீனம் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடினர். விழாவை முன்னிட்டு முப்பத்தி இரண்டு இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆயிரம் கிலோ சாதம், ஐநூறு கிலோ காய்கறி. தஞ்சை பெருவுடையார் கோவில் அன்னாபிஷேகம் கோலாகலம். ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். அதன்படி இன்று வெள்ளிக்கிழமை ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு தஞ்சாவூர் பெரிய கோவிலில் பெருவுடையாருக்கு ஆயிரம் கிலோ அன்னம், ஐநூறு கிலோ காய்கறிகள் மற்றும் பழ வகைகளால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அன்னாபிஷேகம் தரிசனம் முடிந்ததும் அலங்காரம் கலைக்கப்பட்டு அன்னம் பொதுமக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். அதேபோல் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு கும்பகோணம் மகாமக குளக்கரையில் உள்ள பதினாறு சோடச லிங்கங்களுக்கு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்கள் குளத்தை சுற்றி ஒவ்வொரு சோடசலிங்க மண்டபத்திற்கும் சென்று விளக்கேற்றி வழிபாடு நடத்தினர். வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் அரை டன் அரிசியை கொண்டு ஜலகண்டீஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் நடந்தது. அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு சுமார் அறுநூறு கிலோ காய்கறிகளை கொண்டு சாகம்பரி அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது.
இதேபோல் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திரளான பக்தர்கள் திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்காக குவிந்தனர். அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமுலையம்மனை தரிசனம் செய்ய இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஐந்து மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
வாரணாசியில் தெய்வ தீபாவளி. தீபாவளிக்கு அடுத்து வரும் பௌர்ணமி தினம் தெய்வ தீபாவளியாக வட மாநிலங்களில் கொண்டாடப்படுகிறது. வாரணாசியில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர், உத்தரப்பிரதேச கவர்னர் ஆனந்திபென் பட்டேல், முதல்வர் யோகி ஆதித்யநாத், மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி உள்ளிட்டோர் தெய்வ தீபாவளி விழாவில் கலந்து கொண்டு விளக்கேற்றினர். தெய்வ தீபாவளியை மக்கள் வான வேடிக்கைகளுடன் கொண்டாடினர். சிவகார்த்திகேயன் ஷூட்டிங், சென்னையில் டிராபிக் ஜாம். இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவரவுள்ள புதிய சினிமாவில் சிவகார்த்திகேயன் நடிக்கிறார். சென்னை பெருங்களத்தூர் ஜிஎஸ்டி சாலை மேம்பாலத்தில் இருந்து அவர் குதிப்பது போன்ற காட்சி இன்று படமாக்கப்பட்டது. சிவகார்த்திகேயனை காண மக்கள் ஆர்வமுடன் திரண்டதால் பாலத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். போலீசார் வந்து நெரிசலை சரி செய்த பிறகே நிலைமை சீரானது.
எப்படி இருக்குது, மற்ற இடம் எப்படி இருக்குன்ட்டு நம்மளே எல்லா இடத்துலையும் போகக்கூடாது சார். நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நீங்களும் சப்போர்ட் பண்ணுறோம். பட்டு பட்டு நேராக
சார் எனக்கு பப்ளிக் கால் அப்படியே ஒன்று அப்படியே ஒன்று.
விவாகரத்து வழக்கு ஆரம்பம். சமரச தீர்வு மையத்தில் ஜெயம் ரவி, ஆர்த்தி ஆஜர். பிரபல டிவி தொடர் தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமாரின் மகள் ஆர்த்தியை காதலித்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடிகர் ஜெயம் ரவி திருமணம் செய்தார். ஆரவ், அயான் என இரண்டு மகன்கள் உள்ளனர். கருத்து வேறுபாடு காரணமாக ஆர்த்தியை விவாகரத்து செய்யப்போவதாக கடந்த செப்டம்பரில் ஜெயம் ரவி அறிவித்தார். ஆனால் தான் சேர்ந்து வாழவே விரும்புவதாக ஆர்த்தி கூறினார்.
ஜெயம் ரவி தன்னிச்சையாக எடுத்த முடிவால் தானும் இரண்டு குழந்தைகளும் கஷ்டப்படுவதாக ஆர்த்தி வேதனையுடன் கூறினார். இந்நிலையில் விவாகரத்து கோரி ஜெயம் ரவி சென்னை குடும்பநல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த வழக்கு இன்று சென்னை மூன்றாவது குடும்பநல நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. ஜெயம் ரவி கோர்ட்டில் ஆஜரானார். ஆர்த்தி காணொலி மூலம் ஆஜரானார். நீதிபதி தேன்மொழி வழக்கை விசாரித்தார். தம்பதியருக்குள் இருக்கும் பிரச்சினை பற்றி குடும்பநல நீதிமன்றத்தில் உள்ள சமரச தீர்வு மையத்தில் இருவரும் ஆஜராகி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என நீதிபதி தேன்மொழி உத்தரவிட்டார். அதன்படி இந்த வழக்கு சமரச தீர்வு மையத்தில் விசாரணைக்கு வந்தது. ஜெயம் ரவி ஆஜரானார். ஆர்த்தியும் சமரச மையத்துக்கு வந்தார். தனக்கு உடல்நிலை சரியில்லை என கூறிய அவர், அதனால்தான் கோர்ட்டுக்கு வர முடியவில்லை, எனவே சமரச பேச்சுவார்த்தையை இன்னொரு தேதிக்கு தள்ளி வைக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். ஜெயம் ரவியிடம் பத்து நிமிடம் சமரச பேச்சு நடத்திய சமரச மைய மத்தியஸ்தர் விசாரணையை வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அன்று இருவரிடமும் மத்தியஸ்தர் பேச்சுவார்த்தை நடத்துவார். அதன் அடிப்படையில் குடும்பநல கோர்ட்டுக்கு அறிக்கை அளிப்பார் என கோர்ட் வட்டாரங்கள் கூறின.